ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் அண்ணாமலை வந்து சொல்கிறாரு, மனோஜை ரூமுக்கு கூப்பிட்டு போமான்னு சொல்லிட்டு. ரோகிணி வந்து மனோஜை ரூமுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. மனோஜ் வந்து அடிக்கிறாங்க. உனக்கு ஒன்றுனா எதுவுமே நான் பண்ணாமல் விட்டுருவேன் நான் மனோஜ், உனக்காக நான் எதுனாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸ்ருதி வந்து ரவியை பார்த்து பேசுகிறாங்க. வா போகலாம் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் உங்கள் வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நான் கூப்பிட்டது உன் வீட்டுக்கு, அதுதான் என்னோட வீடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன திடீர்னு மைண்டு மாறி இருக்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த மாதிரி முத்து வந்து என்னை காப்பாற்றினாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்காக எங்கள் அப்பாவை அடித்த கோவம்லாம் எனக்கு போகலை, அந்த கோவம்லாம் இருக்க தான் செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரவியும் ஸ்ருதியும் வீட்டுக்கு வராங்க. எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. ஸ்ருதி வந்து கேக் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக் கட் பண்ணுறாங்க. எல்லாருமே அவங்க அவங்க பேருக்கு வந்து ஊட்டி விடுறாங்க கேக்கை. ரோஹிணி வந்து சொல்கிறாங்க, இவ்வளோ சீக்கிரமாக எப்படி நீ இதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. உடனே முத்து வந்து எப்படி கொளுத்தி போடுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. பாஸ்ட் is past, past என்னால் மாற்ற முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க. மனோஜும் ரவியும் மாடியில் பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி உங்கள் மாமனார் ஜெயிலுக்கு போயிட்டாராமே அப்படின்னு சொல்லிட்டு ரவி கேட்குறாரு. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு வந்து முத்து வராரு. மேரேஜ் லைஃப்பை பற்றி ஒஸ்ட்டாக பேசிட்டு இருக்காங்க. Thank you.